வணக்கம் நேயர்களே. இந்த பதிவு ஜோதிடம், ஜோதிட புரிதல் இதை பற்றின ஒரு பதிவு. இது கட்டாயம் அனைவரும் பார்க்கணும். உங்களுடைய நண்பர்கள், உறவினர் வர்க்கத்துக்கு இதை நீங்கள் பார்க்க சொல்லியே நீங்கள் சொல்லணும். ஏன்னா என்னுடைய கடந்த கால அனுபவங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நான் 40 வருடமாக ஜோதிடம் பார்க்குறேன். 40 வருடமாக ஜோதிடம் பார்க்கறது இல்லாமல் நான் வந்து ஒரு குடும்ப பாரம்பரியத்தில் குடும்ப ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 140 ஆண்டுகளாக எங்கள் தகப்பனாருடைய அவருடைய தகப்பனார்லேருந்து வருஷமாக இந்த காலங்காலமாக பார்த்துட்டு வர்றதுனாலையும் பலவிதமான ஜோதிட ஆராய்ச்சிகள், ஜோதிட நூல்கள் எழுதிய அடிப்படையிலையும் ஜோதிட ஆராய்ச்சிகளை தொடர்ச்சியாக பண்ணி நான் வந்து நிறைய பெரிய பெரிய ரிசர்ச்லாம் பண்ணி அதற்கான முனைவர் பட்டம் அப்படிங்கிறதை வாங்கினதுனாலையும் இந்த இடத்துல இந்த பதிவை நான் வந்து பதிவிட வேண்டிய அவசியம் இருக்குது. ஆகையினால இந்த பதிவில் இருக்கக்கூடிய அவசியத்தை மக்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நிறைய இன்றைய சூழலில் ஜோதிட பார்வைங்கிற அடிப்படையில் ஜோதிடத்தை வெவ்வேறு விதமான திசை திருப்பக்கூடிய நிறைய நிகழ்ச்சிகள் வர ஆரம்பிக்குது. அப்படின்னா ஜோதிடம், ஜோதிடத்தை சார்ந்த அதோடைய துணையாக இருக்கக்கூடிய எண் கணிதம் மற்றும் வாஸ்து, ராசிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இதோட தொடர்புடைய துணை அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது அதை சார்ந்த பதிவுகள், அதை சார்ந்த தொழில்கள், தொழில் முறைகள், இதெல்லாம் வந்து இன்றியமையாதது. ஜோதிடத்தோட இன்றியமையாத ஒரு அப்படின்னா இந்த வழிகள்லாம் இன்றியமையாதது. ஏன்னா ஜோதிடம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவருடைய வீடு கட்டணும் போது ஒரு வாஸ்து சம்மந்தப்பட்டது வரும், ஒரு நல்ல நேரம் நடக்கணும். அதேமாதிரி அவர் என்ன கல் உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழல், அதுக்கு அடுத்தது அவருக்கு எப்படி பெயர் அமையணுங்கிறது, இதெல்லாம் வந்து ஒன்றோடு ஒன்று கனெக்டிவிட்டி இருக்குது. இந்த கனெக்டிவிட்டியை வந்து எப்படி பிரயோகப்படுத்துகிறாங்க, பிரகடனப்படுத்துகிறாங்கங்கும்போது நிறைய இந்த ஊடகங்களில் நல்லா பண்ணலை. அது ஒரு, ஏன்னா அவங்களுக்கு ஏதோ வரணும், அவங்களுக்கு வியூவர்ஸ் வரணும், இல்லை டிஆர்பி வரணும் மாதிரி பண்ணுறாங்களே ஒழிய என்ன அளவுக்கு நான் சொல்லும், நான் புரிந்து கொண்ட விதத்தில் நான் செய்யக்கூடிய அந்த தொழிலுக்கான ஒரு எதிர்பார்ப்புகள் இல்லாத பட்சத்தில் நான் இந்த பதிவை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் ஜோதிடங்கிறது மிகப்பெரிய ஒரு பெரிய கணக்கிட முடியாத, அளவிட முடியாத பெரிய ஒரு விஷயம். இது இந்த காலத்தில் ஏற்பட்டதில்லை. சகாதேவன் காலத்திலேருந்து ஜோதிடம் இருக்குது, யுக யுகமாக இருக்குது, எல்லா யுகத்திலையும் இருக்குது. கிருதயுகத்தில் இருக்குது, திரேதாயுகத்தில் இருக்குது, துவாபர யுகத்தில் இருக்குது, கலியுகத்தில் இருக்குது. ஸோ ஜோதிடத்தை யாருமே பகவான் கிருஷ்ணன் வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணுறதுனால தான் சகாதேவனுக்கு சொன்ன பெரிய பதிவுகளை கொடுக்கலாம். ஆகையினால ஜோதிடம் அப்படிங்கிறது ஏதோ இன்றைக்கி வந்த விஷயம் அல்ல. அது அவ்வளோ சுலபமாகவும் பேச முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. அதனால் மக்களை எந்த விதத்துலேயோ ஒரு விதத்தில் தவறான ஒரு பாதைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ ஒரு அச்ச உணர்வுகளில் தான் இந்த பதிவை நான் போடுறேன். ஆகையினால ஜோதிடங்கிறது 9 கிரகங்கள் தான், 12 ராசிகள் தான், 27 நட்சத்திரங்களாக இதை மாற்றுறதுக்கு யாராலையும் முடியாது. அதோடைய விகிதாச்சாரங்கள், அது செய்யக்கூடிய விதம், அது செய்யக்கூடிய பலாபலன்கள், அதற்கு வேண்டிய ஆதிபத்திய பலன்கள், அது இதுதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானிக்கப்பட்ட மூல நூல்களில் இப்படி தான் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேருக்கு அது தெரியும்னு எனக்கு தெரியாது. அதனால் வாத விவாதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயந்தான் ஜோதிடம். அப்போ வாதமும் விவாதம் எல்லாம் எப்படி ஜோதிடருக்கு தெரியுங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல தொங்கி நிற்கும். என்னை பொறுத்த அளவில் ஜோதிடம்ங்கிறது கணிதத்தை விட கணிப்புங்கிறது ரொம்ப நாளாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கணிதம் அப்படிங்கிறது வேற, கணிப்புங்கிறது வேற. ஒரு நபரை பார்த்து அவர் இப்படிப்பட்டவர் கணிக்கிறதுக்கு பேர் தான் கணிப்பு. ஜோதிடங்கிறது யாருமே ஒரே மாதிரி சொல்லணும். இந்த 27 நட்சத்திரத்தையோ இல்லை 12 ராசியோ அல்லது 9 நவகிரகங்களையோ மாற்றிலாம் பேச முடியாது, பேசவே முடியாது. இதை பேசித்தான் ஆகணும். இது வந்து நீங்கள் சயின்ஸுக்கு போனாலும் சரி, விஞ்ஞானமான எந்த இடத்துக்கு போனாலும் இதை நீங்கள் தொடாமே பண்ண முடியாது. பூமின்னு ஒன்று இருக்குன்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிளானெட்டை நம்ம தொட்டு தான் ஆகணும். ஆனால் எப்படி பிரயோகப்படுத்த போகிறோம், மக்களுக்கு எப்படி கொண்டு சேர்க்க போகிறோங்கிறதுல தான் எதிர்காலம் எப்படி ஆக போகுதுங்கிற ஒரு அச்சத்தில் தான் இதை நான் பேசுகிறேன். ஜோதிடம் முதல்ல மனுஷனுக்கு தேவையா இல்லையாங்கிற மாரி ஒரு வாக்குவாதங்களை வாதங்களை முன் வச்சோம்னா, ஜோதிடம் விருப்பப்பட்டவர்களுக்கு தேவை, ஜோதிடம் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தேவை, ஜோதிடம் தெரிந்து அதை உள்வாங்கி அதை புரிஞ்சிக்கிற மனோநிலையில் இருக்கிறவங்களுக்கு தேவை. அதனால் ஜோதிடத்தை உள்வாங்கணும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அதை உள்வாங்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஜோதிடம் கண்டிப்பாக பலன் தரும். ஜோதிடம் எந்த ரூபத்தில் தரும்? சூரியனா வந்து நின்றுடுவாரா? சனினா வந்து நிற்க மாட்டார். அவர் எப்படி நம்ம பிரயோகப்படுத்துகிறோங்கிறத வச்சு தான் அந்த கிரகத்தோடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். நிறைய தவறான விஷய, தவறான முறையில் தவறான விதத்தில் சித்தரிக்கும் பொழுது அது கஷ்டமாக இருக்குது. அதனால் தனிப்பட்ட மனிதனை யாருமே நான் வந்து பேசணும்னு அவசியம் இல்லை. யார் இது நான் பேசினாலும் அது குற்றமே. அதனால் எப்படி அதை நம்ம வந்து அணுகணும், எப்படி அதை நம்ம வந்து பிரயோகப்படுத்தணும், எந்த அளவுக்கு அது மக்களுக்கு போய் சென்றடையணும், அது அவங்களுக்கு பலன் தரும். இத்தனை விதமான ஒரு தேவைகள் அந்த இடத்துல இருக்குது. இத்தனை விதமான தேவைகளை யார் ஃபில்ஃபில் பண்ண போகிறாங்கங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. அது ஆண்டவன்கிட்ட விட்டுறேன். ஏன்னா ஆண்டவன் மட்டுமே தான் அதற்கு அனுகூலத்தை கொடுப்பார். அவரவர்கள் இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடத்தை தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜோதிடர் வாழ்க்கையுடைய சுய வாழ்க்கை, சொந்த வாழ்க்கையில் பல அவஸ்தைப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த எந்த நான் சேலஞ்சே பண்ணுவேன், யாரை வேணாலும் ஜோதிடத்தை சரியாக பிரயோகப்படுத்துகிற மட்டும்தான் ஒரு சரி நல்ல விதமாக இருக்கார், இது கடவுள் அனுகிரகம் பண்றார். ஜோதிடத்தை தவறாக பிரயோகப்படுத்தக்கூடிய அத்தனை நபர்களும் அவருடைய சொந்த வாழ்க்கையில், அவருடைய குடும்ப வாழ்க்கையில் அவஸ்தைப்பட்டு இருக்கிறார்.
இது யதார்த்தம், இது யாரும் மாற்றவே முடியாது, யார் வேணாலும் என்கிட்ட வாதிடலாம். ஆகவே ஜோதிடத்தை, ஜோதிட பரிமாணங்களை எந்த அளவுக்கு, ஜோதிடன்றது எந்த அளவுக்கு மனிதனுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத ஒரு கேள்வியாக அந்த இடத்துல வைக்கிறேன். அதனால் மக்களாக இருக்கிற நீங்கள், பொதுமக்களாக இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனும் இண்டிவிஜுவலும் ஜோதிடத்தை உள்வாங்குங்க, பேசுங்க, ஒரு ஜோதிடரை பேசுங்க. அந்த ஜோதிடர் பேசுகிறது இன்றைய நாட்டு நடப்போட ஒத்து வரக்கூடியதா, உங்களுடைய சிற்றறிவுக்கு அது ஒற்று வரக்கூடியதா அப்படிங்கிறத வந்து ரெண்டையும் வந்து ஒப்பிட்டு பாருங்கள். ஏன்னா சொல்லக்கூடிய விஷயத்தை உங்கள் அறிவோடு அது ஒத்து பாருங்கள். இது வந்து ப்ராக்டிக்கல் தானா அப்படின்னு ஒத்து பாருங்கள். அல்லது எங்களை மாதிரி இருக்கக்கூடியவர்கிட்ட அதை பற்றி விவாதிங்க. இப்படி சொல்கிறாரே, இது இது வந்து இதுதானா, இது நியாயம்தானா, இது இப்படி தானா அப்படிங்கிற விவாதிங்க. தயவு செய்து ஒவ்வொரு தனி மனிதனும் விழிப்புணர்வுகளாக இல்லாத பட்சத்தில் எதிர்கால ஜோதிடம் கேள்விக்குறியாயிடும். எதிர்கால ஜோதிடம் கேள்விக்குறியாயிடும், இது உறுதி. அதனால் எதிர்காலத்தில் இன்னும் 50 ஆண்டுகாலங்கள் போனால், ஏன்னா இப்போ வந்திருக்க எல்லாமே இந்த 50 வருஷத்தில் படித்த நூல்கள் எழுதினவங்க தான் அதிகபட்சம் படிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜோதிடம் யார்ட்டையுமே புக் இருந்தாவே எனக்கு தெரியல, இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், எனக்கு அதில் பற்றி தெரியல. இருந்து பண்ணினால் சிறப்பானது, யார் பண்ணாலும் அவங்களுக்கு என்னுடைய சொல்லிட்டு அவங்களுக்கு. ஆனால் அதெல்லாம் வேணும், கண்டிப்பாக வேணும். அதனால் ஒவ்வொரு பொது ஜனங்களும் பொது விரும்பிகளும் உறுதியாக அவங்க சொல்லக்கூடியது உங்களுடைய சிற்றறிவுக்கு பொருந்துகிறதான்னு பாருங்கள். பொருந்துனா அப்படின்னா இது வந்து என்னென்னமோ எனக்கு நிறைய பேச ஆரம்பிச்சு, நிறைய ஊடகங்களில் டிஆர்பி ரேட் வரணுன்றதுக்கு என்னென்ன பேசுகிறாங்க, கஷ்டமாக இருக்குது. இதுக்கு போய் ஜோதிடர் உட்காடுறாங்க. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு ஜோதிடத்து மேலே இருக்கக்கூடிய அந்த ஜோதிடத்தை காவந்து பண்ணணும், அந்த ஜோதிடங்கிறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரில தோணலையான்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்தவரை நான் அந்த தோணுது என்னுடைய நான் எனக்கு எல்லா விதமான இண்டிவிஜுவலும் எனக்கு ரைட்ஸ் இருக்குது. நான் இப்படி தான், இது எதுக்கு தேவையில்லாத யார் சார், யார் போய் வந்து ஜோதிடம் பாருங்கன்னு யார்கிட்ட போய் சொல்கிறோம்? யாரையும் வந்து வழிகட்டாயமாக கூப்பிட வேண்டிய அவசியம் இது அவங்க பேச வேண்டிய அவசியமே இல்லை. என்னுடைய கேள்வின்னா அது அவசியமே இல்லை. தேவை இருக்கிறவங்க அரிப்புள்ள சொரிஞ்சிக்கிறான்னு சொல்லுவோம். தேவை இருக்கிறவன் பார்க்குறான், தேவையில்லாத போயிட்டே இருக்கான். அவனுக்கு இல்லை, அவனுக்கு தேவையில்லை, இவனுக்கு தேவை இருக்குது, அவ்வளோதான். இந்த ஒரே விஷயம், இந்த ஒரு விஷயம் எங்கே இறைவன் நிற்கிறாருன்னா, அவசியம் இருக்கிற பட்சத்தில் அவரை அதை அணுக வேண்டிய கட்டாயத்தை, அந்த புத்தியை, அந்த ஞானத்தை இறைவன் தருவார். எங்கே சார் வடிகால் போவான்? எங்கேயாவது ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எங்கே போவாங்க? எங்கேயோ ஒரு வடிகால் போய்த்தாகணும். அந்த வடிகால் என்பது என்ன? இறைவன் தீர்மானிக்கிறார். இறைவன் எந்த ரூபா தீர்மானிக்கிறார்? ஜோதிடங்கிறது மூலியமாக தீர்மானிக்கிறார். அப்போ ஜோதிடர் அந்த அளவுக்கு திறமையானவராக, வலுவானவராக ஜோதிடர் இருக்கணும், ஜோதிடர் இருக்கணும் அப்படிங்கிறது ப்ராபபிலிட்டி. இது ஜோதிடத்தை தீர்மானிக்கிறது இறைவனாக இருக்கிற பட்சத்தில் இறைவனும் அவருக்கு படி அளக்கிறார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் ஊரை திருத்துறது என்னோட வேலை இல்லை, என்னோட வேலை இல்லை. நான் யதார்த்தமாக சொல்கிறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அனைவரும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கேன். இது வேணும். ஏன்னா ஊருக்கு ஒரு ஜோசியர் கோடிக்கணக்கான மக்களை பார்க்க முடியாது, கோடிக்கணக்கான மக்களை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு ஜோதிடரை அணுகும் பொழுது அந்த ஜோதிடர் என்னுடைய சிற்றறிவுக்கு ஒட்டியதாக இருக்கிறதான்னு பாருங்கள். எது நடக்குது, எது நடக்காது, அது ஜீனியமா. ஜோதிடத்தில் பல்வேறு விதமான சப்ஸ்டேன்ஷியல் இருக்குது. அது என்னன்னு பேசுறாரு. ஜோதிடங்கிறது ஒரு யதார்த்தமானது.
யதார்த்தமானது, அதை மாற்றவே முடியாது. அதை எப்படி பிரயோகப்படுத்துகிறோம், எப்படி மக்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறோங்கிறத வச்சு தான் ஜோதிடம் எதிர்காலத்தில் இருக்கும், எதிர்காலத்தில் இருக்கணும். இதே மாதிரி ஆதி காலத்தில் எப்படி ஜோதிடத்துக்கு வந்து ஒரு பெரிய பெரிய இவங்கெல்லாம் இருந்தாங்களோ, இப்போ சகாதேவனெல்லாம் இருந்தாருன்னா அவர்லாம் வந்து ஜோதிடத்தை எப்படி பண்ணுறாங்க, எத்தனை ஜோதிட புலமை பெற்ற சித்தர்கள்லாம் இருந்தாங்க. மூல நூல்கள்லாம் பிரமாதமான இருக்குது. நான் நிறைய ஜோதிட நூல்களை பற்றி பேசலாம், வராகமித்ரா இருக்கட்டும், சங்கமித்ரா இருக்கட்டும், எப்படி எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் முன்னுக்கு முரணாக பேசப்பட்ட பல விஷயங்கள் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு அது தீர்மானிக்கப்பட்டு இதுதான் சிறந்தது அப்படின்லாம் வரையறுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழலை அனைவருக்கும் சென்றடைய வேண்டுங்கிறதா என்னோட நோக்கம். ஆகினால உங்களுக்கு தேவையான விஷயங்களை எந்த ஜோதிடர் எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு எழுத்து தருகிறாரோ, அது எந்த விஷயம் வேணாலும் இருக்கட்டும், எழுத்துப்பூர்வமாக இதுதான் ஜோதிடம், இதுதான் எதிர்கால ஜோதிடம், இதுதான் இந்த மாதிரி இதை நம்ம பின்பற்ற போகிறோங்கிற மாதிரியான ஒரு செட்டப் வரணும். எனக்கு எதுக்குன்னு இருந்துச்சு. அந்த காலகட்டத்திலலாம் ஜோதிடர் பார்க்குறதே பெரிய விஷயம். 10 ஊர் 15 ஊருக்கெல்லாம் ஒரே ஜோதிடர் இருந்தாங்க. அந்த ஜோதிடர் புலமை பெற்றவராக இருந்தார், வாக்கு பலிதம் அவற்றை இருந்தது, கணிதம் சரியாக இருந்தது. இன்றைக்கி அப்படி உள்ள சூழல் இல்லை. இன்றைக்கி நிறைய நவீன காலங்களில் நிறைய சாதனங்கள்லாம் வந்துடுச்சு. ஜாதகம் கணிக்கிறது வேண்டாம், ஒரு ஆப் வந்துடுச்சு, கம்ப்யூட்டர் வந்துடுச்சு, எல்லாம் வந்துடுச்சு. ஆனால் சொல் பலன் வரல, சொல்வாக்கு வரல. சொல்வாக்குக்கு வேண்டிய இது சாநித்தியங்கிறது இறைவன் தரணும். சைதன்யமும் சாநித்தியமும் பகவான்கிட்டேருந்து வரணும். அந்த பகவானை அவர் வழிபடக்கூடிய விதமும் அவர் கடைபிடிக்கக்கூடிய தர்மம் தான் அவருக்கு தரும். அவர் வழிபடக்கூடிய தெய்வம் அந்த தர்மம், அந்த தர்மத்தின் மூலியமாக அவருக்கு வாக்கு பலிதம், அந்த வாக்கு பலிதம்ங்கிறது தான் அந்த காரிய சித்தி இது கிடைக்குங்கிறத சொல்லி எதிர்கால விழிப்புணர்வு சிந்தனையோடு இந்த பதிவை முடிக்கிற. மீண்டும் இந்த பதிவு தொடரும். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.